மகா கணபதே நமக. வணக்கம். 15/5/2025 கடகராசிக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் 12க்கு வந்துடுறார். கடகத்துக்கு 12ங்கிற மிதுன ராசிக்கு வந்துடுறார். அந்த ராசியில் அவர் மறைவு ஸ்தானம்னு பேர். முழு மறைவு 12இல் இருக்கார். மறைஞ்சாலும் அவர் சுபவிரயம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். பெருசாக அவருக்கு பலம் இல்லைன்னு சொன்னாலுமே விரயம் பார்வையினால் நல்ல பலம் உண்டு. அந்த பலன்களை என்னங்கிறத நம்ம பார்த்தோம்னா, 4ஆம் இடம் கடகத்துக்கு 4ஆம் இடமான துலாத்தை அவர் பார்க்குறார். அந்த பார்வை விசேஷமான பார்வைன்னு பேர். 7 நேர்பார்வை, 7 அதாவது 5 9 இதுவான விசேஷமான பார்வை. விசேஷமான பார்வைன்னா இதுக்கு அதை விட ஒரு நார்மலுங்கிறத விட இதுக்கு கொஞ்சம் பலம் கூடும். இங்கே இது கடகம் சந்திரனுடைய வீடு. அந்த வீட்டுக்கு கடகத்துக்கே அவர் கடகத்தில் தான் உச்சமடையக்கூடிய இடம். அதுக்கு 4ல் பார்க்குறார். அது படிப்பு, வாகனம், வீடு, வாசல், மனை, தாயார், நண்பர்கள், தன்னுடைய ஆரோக்கியம், இதுகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் அவர் அந்த ஸ்தானங்களை பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது. அதனால் பார்க்கறதுனால நன்மைகளெல்லாம் நிறைய உண்டாகும். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கை, விரயத்திலிருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் இதில் எல்லாம் கவனம் இருக்கணும். எல்லாத்துலேயுமே படிப்பெல்லாம் ரொம்ப கவனமாகத்தான் இருக்கணும். இதுக்கப்புறம் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை கடகத்துக்கு 6ஆம் இடமான தனுசை பார்க்குறார். 6ன்னா ருணரோகம் சத்ரு. அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவருடைய வீடே அது. ரோகம் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சத்துருக்கள் உபாதை இருக்காது. சத்துருக்களால் உபாதை இருக்காது. அதாவது அது இதுவாக.